குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. நற்றுணையாவது நமசிவாயவே. திருச்சி மாவட்டம் முசிறி வட்டம் வெள்ளூர் கிராமம் திருக்காமேஸ்வரர் திருக்கோயில். இந்த கோயில் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, திருச்சியிலேருந்து சேலம் போகிற வழியில் முசிறிக்கு எட்டு கிலோமீட்டருக்கு முன்னாடி இருக்குது. திருச்சியிலேருந்து இருபத்தெட்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. முசிறியிலேருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. சுவாமி வந்து மன்மதன் பூஜை பண்ண சுவாமி. மன்மதனை வந்து காமன்னு சொல்கிறது. காமன் பூஜை பண்ணனால சுவாமி பேர் காமேஸ்வரர்னு பேர். முசுகுந்த சோழர் வழிபாடு பண்ண கோயில். முசுகுந்தபுரம் தான் இங்கேருந்து எட்டாம் கிலோமீட்டரில் முசிறி நாச்சு. தன்னோட வீரவாளி ராஜமணத்தை ஒரு ஒரு தடவை போர் புரியும் போது சுவாமிகிட்ட வச்சு வழிபாடு பண்ணால் யாராலையும் வெல்ல முடியாத ஆற்றல் கொடுத்தாலும் இந்த ஊருக்கு வெள்ளூர்னு பேர். போகருக்கு அஷ்டமா சித்தி கிடைச்ச இடம். அதனால் சிவபோக சக்கரம் பிரதிஷ்டை பண்ணி போகருங்க வந்து வழிபாடு பண்ண ஸ்தலம். மன்மதனுக்கு உடம்பு கிடைச்ச ஸ்தலம். மன்மதனை காமன்னு சொல்கிறதுனால காமேஸ்வரர்னு பேர். அம்பாள் பேர் சிவகாமசுந்தரி. பிரகாரத்தில் மகாலட்சுமி ரொம்ப சிறப்பான தலமாக அங்கே இருக்குது. மகாலட்சுமி அருள் பண்ணுற தலம் இது. எல்லோரும் வந்து மகாலட்சுமியை வந்து இங்கே வந்து வழிபாடு பண்ணுறது பெரிய சிறப்பு. பதினாறு செல்வங்கள் வேணுங்கிறதுக்காக இங்கே வழிபாடு ரொம்ப சிறப்பாக நடந்துட்டுருக்கு. சுக்கிரவாரம் சுக்கிரஹோரையில் வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். மகாலட்சுமி மகாவிஷ்ணு பிரிஞ்சு சேர்ந்த இடம். பெருமாள் மோகினி அவதாரத்தினால ஐயப்பன் பிறந்தான்னு ஒரு வரலாறு உண்டு. என்னதான் ஒரு ஆண் வந்து பெண் ரூபம் எடுக்கிறது புருஷன் கோச்சுட்டு மகாலட்சுமி பூலோகத்தை நோக்கி வந்து பல சிவாலயங்கள் வழிபாடு பண்ணி ஈஸ்வரன் காட்சி கொடுக்கல. இது வில்வான் கஷேத்திர வில்வக்காடு. இங்கே வந்து மகாலட்சுமி தவம் பண்ணி அந்த வில்வ மரமாக மாறி இந்த வில்வத்தை ஈஸ்வரன் விழ பொழிஞ்சதுக்கப்புறம் ஈஸ்வரன் காட்சி கொடுத்து மகாலட்சுமி மகாவிஷ்ணு சேர்த்து வச்சார். அதோடு இல்லாமல் மகாலட்சுமிக்கு ஐஸ்வர்யம் மகுடத்தை கொடுத்தார். நமக்கெல்லாம் செல்லத்தை கொடுக்கக்கூடிய மகாலட்சுமிக்கே செல்வம் கிடைச்ச இடம். அதனால் சுக்கிரவாரங்கிறது வெள்ளிக்கிழமை, சுக்கிரஹோரைங்கிறது காலையில் ஆறு டு ஏழு. இந்த சுக்கிரவாரம் சுக்கிரஹோரையில் நம்பாளுக்கு பதினாறு கண அபிஷேகங்கள் செய்து பதினாறு செந்தாமரை மலர் சாத்தி பதினாறு முறை வில்வ மரத்தோடு வளர்ந்து வந்தாங்கன்னா பதினாறு செல்வங்களும் கிடைக்கிறது ஐதீகம். இந்த ரெண்டு பைரவர் இருக்கார் இந்த கோயிலில். கால பைரவர், ஞான பைரவர் ரொம்ப விசேஷம். போகருக்கு போகர் தனியாக அங்கே வந்து வழிபாடு பண்ணனால ஈசான பாகத்தில் கீழே ஒரு இடத்துல போகர் வந்து தியானம் பண்ணுறதுக்கான இடமும் இங்கே அவர் வந்து வழிபாடு பண்ணிட்டு போயிருக்கார். இந்த பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் எல்லா செல்வங்களும் கிடைக்கணும்னு நானும் பிரார்த்தனை பண்ணிட்டு, இங்கேருந்து முசிறியிலேருந்து வர்றதுக்கு ஆட்டோ சௌகரியங்களும் இருக்குது, மினி பஸ் சௌகரியங்களும் இருக்குது. திருச்சியிலேருந்து டவுன் பஸ் ஒன்று வருது. மெயின் ரோட்லேருந்து ஒரு கிலோமீட்டர் தான். திருச்சி சேலம் மெயின் ரோட்டில் இறங்கி ஒரு ஒரு கிலோமீட்டர் மெயின் ரோட்லேருந்து நடந்து வரலாம். எல்லாருக்கும் எல்லா செல்வங்களும் கிடைக்கணும்னு நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.